ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ்.
Srila Sachidananda Bhaktivinoda Thakur அவங்க சொன்ன ஒரு சின்ன விளக்கம். ஆன்மாவுடைய அளவை பற்றி வேதம் சொல்லுற போது முடி நுனியில் 10,000த்தில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லுது. கேசாக்கிர சதபாகசிய. ஆனால் இவ்வளவு நுண்ணிய கருவி நம்மக்கிட்ட இல்லாததுனால விஞ்ஞானிகள்லாம் ஆன்மா கிடையாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த விஞ்ஞானிகள் வரிசையிலேயே அருவவாதிகளும் சேர்ந்துக்கிட்டு ஆன்மாவுக்கு உருவம் கிடையாது, கடவுளுக்கு உருவம் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஒரு சின்ன வைரக்கட்டி இருக்குது, மதிப்பிடும்போது 5 லட்சம், 10 லட்சம், 50 லட்சம் அப்படி சொல்லலாம். மலை அளவுக்கு இருக்கிற போது விலை மதிப்பு அற்றது அப்படிங்கிறாங்க. இந்த அர்த்தத்தில் தான் கடவுளுக்கு ரூபம் இல்லைங்கிற வார்த்தை. அதாவது எண்ணற்ற ரூபங்கள் உண்டு, அதை கணக்கிட முடியாது. அதனால் நிரூப அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்தது. ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்கிறார், அப்போ இன்னொருத்தர் சொல்கிறார் உன்னால் நிரூபிக்க முடியுமா? அப்போ கண்ணுக்கண் பார்க்கறத தான் நிரூப அப்படிங்கிற வார்த்தை குறிக்குது. நிரூபி அப்படின்னா உருவமற்றன்னு அர்த்தம் இல்லை. வேதங்களில் இப்போ பிரம்மா கூட பாடுற போது அத்வைதம் அப்படிங்கிறார். அத்வைதம் இரண்டற்றவர் அப்படின்னு அர்த்தமே ஒழிய ரூபமற்றவர்னு அர்த்தம் இல்லை. ஒரு மன்னன் இருக்கிறான், எல்லாம் உள்ளவன் மன்னன், அவங்கிட்ட வறுமை இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த கேள்வி தப்பு. அதே போல் இறைவனுக்கு உருவம் இல்லை அப்படிங்கிற இப்போதைக்கு உள்ள விளக்கங்கள் தவறானது. வைஷ்ணவ நெறிப்படி ஆன்மா பரமாத்மா ரெண்டு பேருக்குமே ரூபம் உண்டு. ரெண்டு பேரும் தன்மையில் ஒன்று, தரத்தில் வேற. கடல் நீர் பிரம்மாண்டமானது, பாத்திரத்தில் இருக்கிற கடல் நீர் சின்னது. தன்மை ஒன்று, அளவுல மாறுபாடு. எப்போதும் சின்னது பெருசோட ஒத்து போகணும், அதுக்கு பேர் தான் தொண்டு. தனித்தன்மை நமக்குள்ள இருக்கலாம், அந்த தன்மையை கொண்டு ஒத்து போகணும். அந்த தனித்தன்மை மனம் புலன்களுக்கு பயன்பற்றக்கூடாது, பரமாத்மாவுக்கு பயன்படணும். இறைவனை புகழ்பாட, இறைவன் பின்னாடி போகிறதுக்கு அந்த ஒவ்வொரு ஆன்மாவுடைய தனித்தன்மையும் பயன்படணும். அவனுடைய இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படி மொத்த உடலுக்கு உடம்போட ஒவ்வொரு சின்ன அங்கமும் ஒத்து போகிறதோ அதே போல தான் இது. இதுக்கு பேர் தான் சேவை. ஒத்து போகாத போது அந்த தனித்தன்மை வேற மாதிரி அவனை அழைச்சிட்டு போய் திரும்ப பிறக்க வச்சிடும். அதனால முழுமையோட ஒத்து போகிறதுனால சின்ன அங்கமும் திருப்தி பெறுது. படிப்படியாக இறைவனுடைய ராஜ்யத்தை அது அடைகிறது. கிருஷ்ணருடைய சேவையில் ஒவ்வொன்றையும் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்த தெரிஞ்சிட்டா அவங்க துறவி, துறவுக்கான பக்குவம் அவங்கக்கிட்ட இருக்கிறத உணர முடியும். மகா மந்திரத்தை சொல்றதுனால இறைவனுடைய இருப்பிடத்துக்கு நாம் நுழைய முடியும். அவருடைய இருப்பிடத்துக்கு ஆன்மத்தளத்தில் பகவானுடைய தாசன்கிற மனநிலையில் வாழ்றது தான் ஆரோக்கியமான நிலை. இந்த ஆரோக்கியம் குறையும் போது அதை சரி பண்ண பயிற்சி பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு தான் சாதனான்னு பேர். ஒருத்தர் தன்னுடைய அறையில் பௌதிகமாக டான்ஸ் ஆடுறான்னு வச்சுக்கலாம், அது நோயுற்ற நிலை. ஹரிநாமங்களை சொல்லி ஆடுறான்னு வச்சுக்கலாம், அது ஆரோக்கிய நிலை. ஒன்று ஜடமானது, இன்னொன்று ஆன்மீகமானது. ஜடமானதில் ரிசல்ட் எப்படி இருக்கும்? திரும்ப திரும்ப பிறப்பு இறப்பில் சிக்கணும். ஆன்மீகமானது விடுபடுத்தும், ஜடமானது பந்தப்படுத்தும். எப்படி காற்று ரோஜா தோட்டம் வழியாக வர்ற போது அந்த ரோஜா வாசனையை சுமந்துக்கிட்டே வருது. அடுத்து பழைய குப்பங்களுக்குள்ளே நுழைஞ்சு வர்ற போது அந்த பழைய வாசனையை தூக்கிட்டு வருது. காற்று சுத்தமானது தான், அதற்குன்னு தனி வாசனை இல்லை. ஆனால் சகவாசத்தால் வாசனை வந்துடுது. இதுதான் ஜீவனுடைய வீழ்ச்சிக்கு காரணம். ஆத்மா இறைவனுடைய ஒரு துளி அங்கம்தான். ஆனால் சகவாசத்தால் அந்த அங்கத்துக்கு சம்பந்தம் இல்லாத பல விதவிதமான யோனிகளை சுற்றி உடல்களையெல்லாம் பெற்று அப்படி வட்டம் போட்டுக்கிட்டே இருக்கு. நாம் ஒரு இடத்துக்கு கிளம்புனா சில முன்னேற்பாடுகளை செய்கிறோம். அதே மாதிரி தான் கிருஷ்ண பக்தி. கிருஷ்ணரோட இருக்கிறதுக்கு இங்கே இருக்கிற சரீரத்தை வச்சே முன்னேற்பாடு செய்கிறோம். பௌதிக சரீரத்தை கொண்டு பகவத் தாசனாக இருந்து ஆன்மீக வாழ்வு பெற முயற்சிக்கிறோம். இதுதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா.